வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு சூப்பரான தோப்பு. 10 ஏக்கரில் ஒரு அருமையான ஒரு தோப்பு, நல்ல ஒரு செழிப்பான ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டம் புளியங்குடியில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தார் ரோட்லேருந்து ஒரு 100 அடி மண் ரோடு பாதை, 20 அடி பாதையில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாகவே சோலார் ஃபென்சிங் போட்டிருக்காங்க, கேட் போட்டு நல்ல ஒரு அழகான மெயின்டெனன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான தோட்டம். தென்னங்கன்றுகள்லாம் போட்டிருக்காங்க. இப்போ தான் போட்டு ஒரு 6 மாதம் இருக்கும். நல்ல ஒரு அருமையான தோட்டம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 4.5 ஏக்கரில் எலுமிச்சை எல்லாமே நல்ல காய்ப்பில் உள்ள மரங்கள் தான், நல்லா காய்ச்சிட்டு இருக்குது. நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய சூப்பரான தோட்டம். அதுபோக ஆட்டு பண்ணை, வீடு, கிணறு, ஃப்ரீ சர்வீஸோட சூப்பரான இடம். தென்னை மரங்கள் பெரிய மரங்களும் இருக்குது. அதுபோக மாமரங்கள் இருக்குது. மண் பார்த்திங்கன்னா பியூர் செம்மண், விவசாயத்துக்கு அருமையாக இருக்கும். என்ன விவசாயம்னாலும் பண்ணிக்கலாம். ஒரு 4 ஏக்கரில் தென்னை போட்டிருக்காங்க. அது போக ஒரு 2 ஏக்கரு தரிசாக கிடக்கு. நீங்கள் வேறு எந்த விவசாயம்னாலும் பண்ணிக்கலாம். ஒரு காய்கறிகள் போட்டு எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். இப்போ அதில் வந்து ஆட்டு பண்ணை வச்சுருக்காங்க. அந்த பண்ணைக்கு தேவையான தீவனங்கள் போட்டு வளர்க்குறாங்க. அதில் ஆட்டு பண்ணை சுற்றி காம்பவுண்ட் சுவர் போட்டு செயின்லிங்க் ஃபென்சிங் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. ஒரு அருமையாக நல்ல மெயின்டெனன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான தோப்பு. ஃபுல்லாமே சுற்றி வலை அடிச்சிருக்காங்க, காம்பவுண்ட் சுவர் போட்டு. ஆட்டு பண்ணைய செட்டு நல்ல பெரிய செட்டு. தென்காசி மாவட்டம் புளியங்குடியில் ஒரு சூப்பரான பண்ணையோடு சேர்ந்த தோப்பு. பாருங்கள், செட்டு எல்லாமே நல்லா குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 100 ஆடுகள் வளர்க்குற மாதிரி ஒரு செட்டு, சூப்பரான செட்டு. தீவனம் போடுறதுக்கும் இடம் இருக்குது. எல்லாமே இடம் போட்டு தீவனங்களும் போட்டிருக்காங்க. அகத்திக்கீரை, புல், இந்த மாதிரி தீவனங்களும் போட்டு ஆடை வளர்த்துட்ருக்காங்க இப்போதைக்கு. அதுபோக ஒரு வீடு, டபுள் ரூமு, ஹாலு, ஒரு லேபர் ரூமு தங்குற மாதிரி ஒரு சூப்பரான வீடு இதோடு வந்துடும். மாமரங்கள்லாம் நல்லா காய்ப்பில் இருக்குது. தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15-20 மரங்களுக்கு மேலே இருக்கும். நல்ல காய்ப்பில் இருக்குது, பெரிய மரங்கள்.
செட்டு எல்லாமே சூப்பராக போட்டிருக்காங்க. இல்லை வந்து போனால் தங்கிறதுக்கு ஒரு அழகான வீடு இருக்குது. வேலையாட்கள் தங்கிக்கிடவும் ஒரு சின்ன ரூமும் வச்சுருக்காங்க. ஒரு ஒருங்கிணைந்த பண்ணைகள் அமைக்கிறதுக்கு ஒரு அருமையான இடம், நல்ல செழிப்பான இடம். கிணறு பார்த்திங்கன்னா எப்போவுமே தண்ணி வற்றாது, எந்த கோடைக்கும் தண்ணி வற்றாது. நல்லா ஆழமான கிணறு, பெரிய கிணறு. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. சுற்றிலுமே சோலார் ஃபென்சிங் இருக்குது. நீங்கள் உள்ளே என்ன விவசாயம்னாலும் பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது. தோப்பு பார்க்கணுன்னா நேரில் வாங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தோப்பு பிடிக்கும். நல்லா சூப்பரான ஒரு மெயின்டெனன்ஸில் இருக்கக்கூடிய தோப்பு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் குறைஞ்ச விலையில் விவசாய நிலங்கள் விற்பனை பதிவு போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடு பக்கத்தில் எல்லாமே சுற்றி வாழை எல்லாம் போட்டிருக்காங்க. இது வந்து எலுமிச்சை. எலுமிச்சை எல்லாமே நல்ல காய்ப்பில் இருக்கக்கூடிய மரங்கள். நல்ல ஒரு ஈல்டு வந்துக்கிட்டு இருக்குது. மரங்கள் எல்லாமே நல்ல காய்ப்பு, மரம் ஃபுல்லாமே நல்ல காய் இருக்குது. புளியங்குடியில் ஒரு அருமையான தோப்பு. தோப்பு பிடிச்சிருந்தா நேரில் வந்து பாருங்கள். நல்ல செம்மண் பூமி, என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். தார் ரோட்டு பக்கத்துலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான இயற்கை சூழலில் ஒரு சூப்பரான இடம். எலுமிச்சை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 மரங்களுக்கு மேலே இருக்கும்.
அதுபோக கொய்யா, மா, நெல்லி இந்த மாதிரி ஒன்று ரெண்டு போட்டு வச்சுருக்காங்க. சுத்தமான செம்மண் பூமி. சோலார் ஃபென்சிங் நல்லா நீட்டாக போட்டு வச்சுருக்காங்க. அழகாக இருக்குது. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான இடம். தென்னங்கன்றுகள் எல்லாம் வளர்ந்துட்டுனா இதோட ரேட் எங்கேயோ போயிடும். தென்காசி மாவட்டம் புளியங்குடியில் ஒரு சூப்பரான இடம் பாருங்கள். ஆட்டுக்கு இல்லை தீவனங்கள்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஆட்டு பண்ணைக்குள்ளே அனைத்து வசதியோடு இருக்குது. சுற்றிலுமே ஃபுல்லாகவே நமக்கு விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுல்லாக எலுமிச்சை, தென்னை இந்த மாதிரி ஃபுல்லாகவே சுற்றிலுமே தோப்பு தான் இருக்குது நம்ம இடத்த சுற்றிலுமே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம். இது மாடியிலேருந்து லொக்கேஷனை பாருங்கள். அழகாக நல்லா செழிப்பாக இருக்கும். கிணறு பாருங்கள், நல்ல கிணறு, நல்ல பெரிய கிணறு. தண்ணி வற்றாது. 10 ஏக்கருக்கும் இந்த ஒரு கிணறு பாயும். இந்த இடத்த பார்க்கணுன்னா நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.